அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் kottaibarathi. இசையின் இதயம் இசைஞானி ஐயா அவர்களுடைய புதல்வி, மயில் போல வந்தவள், குயில் போல பாடியவள், இன்றைக்கு ஒளியிலே தேவதையாகி நம்மை விட்டு சென்றுள்ளார். அவருக்கு ஐயா இசைஞானி ஐயா அவர்கள் பாடிய பாடலையே பாடி இசை அஞ்சலி செலுத்துகிறேன். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சிப்பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலும். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஒன்று ரெண்டு பெத்திருந்தா துக்கமது தோணாது, உன்னை நானும் விட்டதனால் கண்ணு ரெண்டும் தூங்காது. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்ன குயில், எங்கிருக்கு என் உயிரே என்னை விட்டு நீதனியா வந்துவிடு கண்மணியே, எனக்கும் இங்கே ஓர் துணையா. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ணமயில், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்ன குயில், என்னை விட்டு தன்னந்தனி வந்திடுமோ வந்திடுமோ, என் உயிரும் என்னை விட்டு போய்விடுமோ போய்விடுமோ. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
தவமாக தவமிருந்து துணையாக வந்த கிளி தவியாக தவிக்க விட்டு தனியாக சென்றதென்ன? ஊராரின் கண்ணுபட ஊர்கோலம் போனதம்மா, யாரோட கண்ணுப்பட்டு ஆத்தோடு போனதம்மா. கையில தான் வச்சிருந்தா தவறி அது போகும் என்ன, மடியில நான் வச்சிருந்தேன் மடியும் முன்னு நினைக்கலையே. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலும். கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?